சூரிய தரிசனம் முன்னோர்கள் கற்றுத்தந்த கண் மன ரகசியம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலத்தில் மொபைல், லேப்டாப், டிவி நம்ம கண்களுக்கும் மனசுக்கும் ஓய்வே இல்லை. நம் முன்னோர்கள் கண் ஆரோக்கியமும் மன அமைதியும் எப்படி காத்தார்கள் தெரியுமா? அதற்கான பதில் சூரியன். இன்று பண்டைய சூரிய தரிசன வழிமுறைகளை பார்க்கப் போகிறோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் நம் முன்னோர்கள் பின்பற்றிய சூரிய தரிசனம் SunGazing இன்றைய அறிவியலுக்கும் பொருந்தும் ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. காலை அல்லது மாலை நேரங்களில் சூரிய ஒளி மென்மையாக இருக்கும்போது குறுகிய நேரம் சூரியனை நோக்கி அமைதியாக பார்ப்பதே சூரிய தரிசனம். இந்த பயிற்சி சூரிய திராடகம், சூரிய தியானம் என்று அழைக்கப்பட்டது. சூரிய தரிசனம் என்றால் நடுப்பகல் சூரியனை நேராக பார்ப்பது அல்ல. பண்டைய யோக சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருப்பது சூரிய உதய நேரம், சூரிய அஸ்தமன நேரம் சூரிய ஒளி பார்ப்பது. சூரிய தரிசனத்தை சூரிய உதயத்திற்கு பிறகு முப்பது நிமிடங்களுக்குள் மற்றும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன் முப்பது நிமிடங்களுக்குள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். இந்த நேரங்களில் சூரிய புற ஊதா கதிர் அளவு மிக குறைந்த அளவில் இருக்கும். அதனால் கண்களுக்கு பாதுகாப்பான நேரம் இதுவாகும். காலணியில்லாமல் பூமியில் நின்று நேராக சூரியனை மெதுவாக பார்க்கவும். ஆரம்பத்தில் ஐந்து முதல் பத்து வினாடிகள் மெதுவாக பார்க்கவும். பின்பு ஒன்று முதல் இரண்டு நிமிடங்கள் இயல்பாக பார்க்கவும். நடுப்பகல் சூரியனை ஒருபோதும் பார்க்கக்கூடாது. கண்களை அழுத்தி பார்க்க வேண்டாம், இயல்பாக பார்க்கவும். கண் பிரச்சனை இருந்தால் அல்லது கண் அறுவை சிகிச்சை செய்திருந்தால் மருத்துவர் ஆலோசனை கண்டிப்பாக தேவை. விழித்திரை ஆரோக்கியம், ரெட்டினல் health, உண்மை என்ன? முன்னோர்கள் சொன்னார்கள், கண்கள் என்பது மூளைக்கு நேரடியாக இணைந்த கதவுகள். மென்மையான சூரிய ஒளி கண் தசைகளை தளர்த்தும், ரெட்டினாவை மெதுவாக தூண்டும். இயற்கை ஒளிக்கு கண்கள் பழக்கப்படும். உடல் கடிகாரத்தை சர்க்கேடியன் சைக்கிள் சரி செய்யும். இன்று அறிவியல் சொல்லுவது என்ன? காலை நேர சூரிய ஒளி மூளை கண் இணைப்பை மேம்படுத்துகிறது. இதையே அறிவியல் லைட் தெரபி என்று சொல்லுது. சூரிய தரிசனம் ஒரு மன சுத்திகரிப்பு பயிற்சி. இதனால் மன அழுத்தம் குறையும், எண்ணங்கள் மெதுவாகும், கவனம் அதிகரிக்கும், உணர்ச்சிகள் சமநிலைக்கு வரும். ஏனென்றால் மூளையில் உருவாகும் ஒரு மகிழ்ச்சி தரும் நரம்பு வேதிப்பொருள் செரட்டோனின். சூரிய ஒளி செரட்டோனினை தூண்டும், மெலட்டோனினை சரியாக கட்டுப்படுத்தும், நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். எளிமையாக சொன்னால் SunGazing ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. அதை சரியான நேரத்தில் செய்தால் மட்டுமே பயன். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். இன்னும் பல இயற்கை ஆரோக்கிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.